ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய குழந்தைக்கு வரனாக எது அமையுமோ என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய குழந்தையானவள் எங்கு சென்றாலும் நல்ல முறையில் இருப்பாள் என்று நீ நம்புகிறாய். அதனால் உன்னுடைய குழந்தைக்கு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஒன்று மட்டும் தெரிந்து கொள், உன்னுடைய குழந்தையானவளுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனால் நீ பார்க்கும் ஜாதகமானது மிகவும் அழகாக இருக்க வேண்டும். இந்த வாராகி உன்னுடைய குழந்தையின் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து தருவேன். நீ ஏன் தேவையில்லாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய குடும்பமானது மிகவும் தெளிவாகவும் அழகாகவும் இருக்கும் பொழுது உனக்கான அனைத்தையும் இந்த வாராகி செய்து தருவேன். நிச்சயமாக கவலைப்படாதே. உன்னுடைய குழந்தைக்கு நீ ஜாதகத்தை பார்க்கும் பொழுது எந்த இடத்தில் அந்த ஜாதகத்தில் சந்திரனும் கேதும் இருக்கிறதோ அதை பாரு. அப்படி ஒரு ஜாதகம் இருந்தால் நிச்சயமாக நீ எடுத்து கொள்ளாதே. பிறகு வேறு ஜாதகத்தை பார்த்து கொள்ளலாம். உனக்கு ஜாதகம் பற்றி தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த வாராகி சொல்வதை கேட்டு எடுத்துக்கொள். ஏனென்றால் சந்திரன் கேது சேர்ந்தால் சிறப்பாக இருக்காது என்று ஒரு முறை உண்டு. அப்படி இருக்கும் ஜாதகத்தை உனக்கு எடுத்துக்கொள்ளாதே. அதற்காக அப்படி பிறக்காமல் இருப்பார்களா? இருப்பார்கள், பிறந்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் நீ எடுக்கும் பொழுது அதை பார்த்து எடு. பிறகு உன்னுடைய குழந்தையின் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமைத்து தர இந்த வாராகி துணை இருக்கிறேன். நீ கவலைப்படாதே. எந்த இடத்திலும் உனக்கு நான் படிப்படியாக எப்படியெல்லாம் ஜாதகம் இருந்தால் பார்க்கக்கூடாதோ அதை நான் சொல்கிறேன். நீ அப்படியெல்லாம் பார்த்து நல்ல முறையில் முடித்து கொண்டு வா. உன்னுடைய குழந்தையின் வாழ்க்கையானது மிகவும் அழகாக இருக்கும். உனது நீ நினைப்பது போல் சிறப்பாக இருக்கும். ஆனால் இப்படியெல்லாம் சில தோஷங்கள் இருக்கும் ஜாதகங்களை எடுத்து பார்த்து விடாதே. நீ நல்ல சுதாரிப்பாக இருந்து உன்னுடைய விளக்கங்களை நீ ஜாதகத்தில் பார்த்து தெரிந்து கொள். ஒருவனுடைய மனிதனுடைய வாழ்க்கையை ஜாதகம் கணிக்கிறது. ஆனால் அதை சரியாக கணித்துச் சொல்வதற்கு ஆள் இல்லை. அதனால் நீ சிறப்பாக யார் இருக்கிறார்கள் என்று யாரை நம்புகிறாயோ அங்கு எடுத்து சென்று பார்த்து உன்னுடைய குழந்தைக்கு நல்ல முறையில் வாழ்க்கையை பார். அதை விட்டுவிட்டு கவலையில் அமர்ந்திருந்தால் எந்த வரனும் அமைந்து விடுமா? கவலைகளை சுமந்து கொண்டு வாழ்வதற்கு ஆகவா நீ பிறந்தாய்? உன்னுடைய காலங்கள் மிகவும் சாதாரணமாக போனாலும் உன்னுடைய குழந்தையானவள் மிகவும் அழகாக வாழக்கூடியவள். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதனை நான் சொல்கிறேன், நீ கேள். வாராகி அவள் வாக்கு கொடுத்தால் நிச்சயமாக நன்றாக இருக்கும். அதனால் உன்னுடைய ஒவ்வொரு ஜாதகத்தின் பலனையும் தெரிந்து நல்ல முறையில் முடித்து பார். பிறகு உன்னுடைய குழந்தையின் வாழ்க்கை மிகவும் நல்ல முறையில் இருக்கும். கவலைப்படாதே.
எந்த சூழ்நிலையிலும் உனக்கு இந்த வாராகி துணையிருந்து நல்ல முறையாக உன் குடும்பத்தின் சூழ்நிலைகளை புரிந்து வாராகி நல்ல முறையில் வாழ வைப்பேன். ஏன் என்றால் கவலைப்படும் இடத்தில் நீ இருக்கும் பொழுது அதை ஆதரவு கொடுக்கும் இடத்தில் நான் இருக்கிறேன். இந்த வாராகி பெற்ற மகளாக உன்னை பார்த்து உன்னை அரவணைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் உன்னுடைய பக்தியானது மிகவும் தூய்மையானது. எந்த நிலையிலும் இந்த வாராகி நம்முடன் இருக்கிறான் என்று நம்புபவள் நீ. அப்படி இருக்கும் பொழுது வாராகி நம்மை காத்து நிற்பாள் என்று நம்புகிறாய். அப்படிப்பட்ட உன்னை நான் காக்காமல் போய்விட்டால் எனக்கே அது சாபமாக அமைந்துவிடும். உன்னுடைய வார்த்தைகள் என்னை அம்பாக குத்தி கொண்டிருக்கும். அதனால் இந்த வாராகியானவள் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய கண்ணீருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் உன்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறேன். அதையும் மீறி நீ ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஆதங்கமாக அழுதால் கூட இந்த வாராகி அங்கு வந்து நின்று ஆதரிப்பேன். உன்னுடைய கண்களை துடைத்து உனக்கு ஆதரவாக இருப்பேன். அந்த நிலை என்றுமே உனக்கு நான் இருக்கிறேன். இந்த வாராகி இப்படி ஒரு வாக்கை சொல்லும் பொழுது உனக்கு தெய்வ பலமானது எப்படி இருக்கிறது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு அப்படி ஒரு தெய்வ சக்தியும் தெய்வ பலனும் இருக்கிறது. நீ போடும் ஒவ்வொரு தீபத்திலும் உனக்கு பலம் ஏறிக்கொண்டே இருக்கிறது. உன்னுடைய வெளிச்சமானது அந்த வாராகியின் மீது படும் பொழுது அவள் வாழ்க்கையை நீ எப்படி வெளிச்சமாக செய்தாயோ அதே போல் உனக்கு வாழ்க்கையின் வெளிச்சத்தை அவள் காட்ட ஆரம்பித்து விடுவாள். உன்னுடைய குடும்பமானது மிகவும் சந்தோஷமாகவும் உன்னுடைய குடும்பம் மிகவும் சந்தோஷத்தில் திகைத்து வாழக்கூடிய வாழ்க்கையாகவும் அமைதியாகவும் இருக்கும். நல்ல முறையில் இருக்கும். உன்னுடைய பரம்பரைகள் மிகவும் மேலோங்கி நிற்கும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாராகி அப்படி ஒரு வாழ்க்கையை தான் தருவேன். எதற்கும் கவலைப்படாமல் நீ இரு. உனக்கு கவலைப்பட வேண்டும் என்று நீ நினைத்தால் அதை ஒன்றும் நான் செய்துவிட முடியாது. ஏனென்றால் உனக்கு கவலையே வேண்டாம் என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதனால் எந்த கவலைக்குள்ளும் நீ போகாதே. ஏனென்றால் நீயாகவே எதையாவது நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். இப்படி நடந்துவிடுமோ அப்படி நடந்துவிடுமோ என்று. ஆனால் உனக்கு நான் ஒவ்வொரு முறையும் வந்து ஆறுதல்களை கூறிக்கொண்டுதான் இருக்கிறேன். அதை நீ எடுத்துக்கொள்ளாமல் இப்படி வாராகி நமக்கு எப்பொழுது துணைக்கு வருவாள் என்று உனக்கு தெரியாமல் சொல்வதெல்லாம் வீணாகி விடுமோ என்று நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இருந்தாலும் உனக்கு ஒவ்வொரு நொடியும் நீ கவலைப்படும் நிமிஷங்கள் அனைத்துமே நான் வந்து நின்று கொண்டிருக்கிறேன். உன்னுடைய கவலைகளை தூக்கி ஓரம் கட்டு. உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக நீ நம்பு.
உன்னை நல்லது நடத்தி பார்ப்பதற்காக தான் இந்த வாராகி இருக்கிறேன். தேவையில்லாத குழப்பங்களை மனதில் சுமந்து கொள்ளாதே. உனக்கு நல்லது நடக்கும், நம்பு. நிச்சயமாக இந்த வாராகி சொல்லும் நம்பிக்கையான வார்த்தை இது. வாராகி சொல்கிறேன் என்றால் அதில் ஆயிரம் அர்த்தங்களும் நம்பிக்கையும் இருந்தால் மட்டும்தான் சொல்லுவேன். ஏதோ சொல்லிவிட்டு போவதற்கு நான் சாதாரணமானவள் அல்ல. நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ எனக்கு நம்பிக்கையானவள். நீ என்னை முழுமையாக நம்புகிறாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த நம்பிக்கையின் பாத்திரமாகவே நான் இருப்பேனே தவிர உனக்கு எந்த சூழ்நிலையிலும் தவறு நினைத்து விட மாட்டேன். உனக்கு தவறு செய்பவர்களை எந்த சூழ்நிலையிலும் உன்னுடன் சேர்த்து வைத்து பார்க்க மாட்டேன். அவர்களை விரட்டி அடித்து உன்னுடைய வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு வழி செய்வேன். அவர்களை எங்காவது துரத்தி விடுவேன். ஏனென்றால் ஏதோ ஒரு சூழ்நிலையில கூட உன்னை அவர்கள் சேர விடாமல் பார்த்து கொள்வேன். ஏனென்றால் கெட்ட எண்ணங்களும் கெட்ட சிந்தனைகளும் உன்னை அண்டாமல் பார்த்து கொள்வேன். தீய சக்தியானது எந்த சூழ்நிலையிலும் நெருங்காமல் பார்த்து கொள்வேன். எப்படியெல்லாம் உன்னை சுற்றி கெட்ட விதமான காற்றுகள் வீசினாலும் அது உன்னை தாக்காமல் பார்த்து கொள்வேன். எந்த சூழ்நிலையில் உன்னுடைய உறவுகளானவர்கள் உன்னை கண் திருஷ்டி வைப்பார்கள். அது கூட உனக்கு சேராமல் நான் அரவணைத்து கொண்டிருப்பேன். நான் என்னுடைய சூலத்தால் உனக்கு சுற்றி வளையம் போட்டிருப்பேன். அதற்குள் உனக்கு திருஷ்டி எதுவும் வந்துவிடாது. அப்படி வந்தால் கூட அதற்கு வழி என்னவோ அனைத்தையும் நானே பார்த்து கொள்வேன். உனக்கான அனைத்திற்கும் நல்லதே செய்து நல்லது நடப்பதற்கான வழியை பார்ப்பேன். உன்னை யாரும் திருஷ்டியாலும் சரி பொறாமையாலும் சரி எரித்து விடாமல் அவர்கள் நினைக்கும் தீமையானது அவர்களையே போய் சேர்வதாக ஆக்கிவிடுவேன். உன்னுடைய காலங்கள் மிகவும் அழகானதாக இருப்பது போல் சரி செய்து விடுவேன். அதனால் கவலைப்படாமல் இரு. நிச்சயமாக உன் குடும்பத்திலும் உனக்கும் நல்லதுதான் நடக்கும். அதனால் தேவையில்லாத குழப்பத்தை மறந்துவிடு. ஜெய் வாராகி.